Welcome to Nellai Food Court. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல காரசாரமான நச்சுன்னு ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல 1 டீஸ்பூன் வத்தல் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு, எண்ணெய் 1 டீஸ்பூன், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை எடுத்து நல்லா மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ 1 டீஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக நல்ல மிளகு, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் சின்ன உள்ளி ஒரு 4-5 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 ஸ்லைஸ் தக்காளி, 4 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரமான மிளகா பொடியாக இருந்தால் 2 டீஸ்பூன், காரம் கம்மியாக இருந்தால் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி ஆறுனதுக்கப்புறமா நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற மீனை ரெண்டு பக்கம் ஒரு 2 நிமிஷம் அளவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேண்டாம், 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி அதில் ஒரு அரை தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற வச்ச புளியில் உள்ள புளிக்கரைசலும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மீனை இதில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். மீன் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்பைசியான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நெல்லை ஃபுட் கோர்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.